வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் எண்ணற்ற ஆசைகள், கனவுகள், தேவைகள் இருக்கின்றன, இல்லையா? நாம் அனைவரும் ஏதோ ஒன்றை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சில சமயங்களில் நம்முடைய தேவைகள் நிறைவேறாத போது ஒருவித சோர்வும் விரக்தியும் நம்மை ஆட்கொள்வதுண்டு. ஆனால் நீங்கள் நினைத்த தேவைகள் அனைத்தும், ஆம், அத்தனையும் உடனே நிறைவேற ஒரு அற்புதமான வழி இருக்கிறது என்றால் நம்புவீர்களா? அதுதான் அல்லாஹ்விடம் துஆ கேட்பது. இது ஏதோ சடங்கு சார்ந்த விஷயம் மட்டுமல்ல. இது நம் வாழ்வை மேம்படுத்தவும் நம் ஆன்மீகப் பயணத்தைச் செழுமைப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அல்லாஹ்விடம் துஆ கேட்பது என்பது வெறும் உதட்டளவில் உச்சரிக்கும் சில வார்த்தைகள் அல்ல. அது நம் மனதின் ஆழத்திலிருந்து எழும் ஒரு குரல். நம் ஆசைகள், கவலைகள், நன்றிகள் அனைத்தையும் அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பிக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு. ஒரு குழந்தை தன் தாயிடம் எப்படி எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் தன் தேவைகளைச் சொல்கிறதோ, அதே போல நாம் அல்லாஹ்விடம் நம்மை முழுமையாக ஒப்படைக்கும் தருணம்தான் வேண்டுதல். ஆனால் இந்த வேண்டுதல் எப்படி இருக்க வேண்டும்? எப்படி வேண்டினால் நம் தேவைகள் உடனே நிறைவேறும்? அதைப் பற்றித்தான் நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துஆவே ஒரு வணக்கம். இது எவ்வளவு உண்மையான வார்த்தைகள்! துஆ என்பது வெறுமனே நம் தேவைகளை பட்டியலிடுவது மட்டுமல்ல. அது நம் ஆன்மீக வளர்ச்சிக்கும் அல்லாஹ்வுடன் ஒரு நெருக்கமான உறவை உருவாக்குவதற்கும் வழிகாட்டும் ஒரு கருவி. நாம் அல்லாஹ்விடம் பேசும்போது நம் உள்ளம் அமைதியாகிறது, நம் கவலைகள் குறைகின்றன, நமக்கு ஒரு புதுவிதமான நம்பிக்கை பிறக்கிறது. சாதாரண மனித வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சவால்கள் ஏராளம். சில சமயங்களில் நாம் தனிமையாக உணர்வோம். நம் பிரச்சனைகளை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் தவிப்போம். அத்தகைய தருணங்களில் அல்லாஹ்விடம் துஆ செய்வது ஒரு மிகச்சிறந்த ஆறுதலாக அமைகிறது. நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள், பயங்கள் அனைத்தையும் அவனிடம் கொட்டித் தீர்க்கும்போது ஒரு பெரும் சுமை நம் தோளிலிருந்து இறங்குவதை நாம் உணரலாம். ஆனால் வெறும் துஆவும் நம்பிக்கையும் மட்டும் போதுமா? நிச்சயமாக இல்லை. நம் செயல்பாடுகளும் தேவைகளை அடைவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அல்லாஹ் நமக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்து விடுவான், நாம் சும்மா இருக்கலாம் என்று நினைப்பது தவறு. இது அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தல் அல்ல. நாம் அல்லாஹ்விடம் துஆ செய்வதுடன் நம்முடைய பங்களிப்பையும் செய்ய வேண்டும். உதாரணமாக, ஒரு மாணவன் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று துஆ செய்கிறான் என்றால், அவன் படிக்காமல் இருந்தால் வெற்றி கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்காது.
அவன் அல்லாஹ்விடம் துஆ செய்வதுடன் கடினமாக உழைத்துப் படிக்கவும் வேண்டும். துஆ என்பது ஒரு வழிகாட்டி. அது நமக்கு மன வலிமையையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. அந்த மன வலிமையை பயன்படுத்தி நாம் நம்முடைய இலக்கை நோக்கிச் செயல்பட வேண்டும். அல்லாஹ்வின் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நமக்கு வெற்றியைத் தேடித்தரும். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்கச் சென்றார்கள். அவர் மிகவும் பலவீனமாக ஒரு பறவை குஞ்சைப் போல இருந்தார். அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அல்லாஹ்விடம் எதையாவது பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தீரா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம், யா அல்லாஹ், மறுமையில் எனக்கு நீ வழங்கவிருக்கும் தண்டனையை இம்மையிலேயே எனக்கு விரைந்து தந்துவிடு என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன் என்றார். இதைக் கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், Subhanallah, உம்மால் அதைத் தாங்க முடியாது. யா அல்லாஹ், எங்களுக்கு இவ்வுலகிலும் நன்மையைத் தருவாயாக, மறுமையிலும் நன்மையைத் தருவாயாக, நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களைக் காப்பாயாக என்று நீர் பிரார்த்தித்திருக்கக் கூடாதா என்று கேட்டார்கள். பின்னர் அவருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்ததும் அல்லாஹ் அவருக்கு குணமளித்தான். இந்த நிகழ்வு நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. நாம் அல்லாஹ்விடம் வேண்டும்போது மிகத் தெளிவாகவும் ஞானத்துடனும் வேண்ட வேண்டும். துன்பத்தை கேட்பதற்குப் பதிலாக இவ்வுலகிலும் மறுமையிலும் நன்மைகளைக் கேட்கும்படி islam நமக்கு கற்றுத் தருகிறது. தெளிவற்ற அல்லது ஞானமற்ற வேண்டுதல்கள் சில சமயங்களில் குழப்பமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஆகவே நம் வாழ்வில் தேவைகளை நிறைவேற்ற வேண்டுமானால் தெளிவான நம்பிக்கையுடன் கூடிய ஞானமிக்க துஆக்கள் அவசியம். இறுதியாக, துஆவின் மூலம் தேவைகள் நிறைவேறுவது என்பது ஆன்மீகப் பணிவும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கொண்ட மனநிலையுடன் தெளிவான வேண்டுதல்களுடன் தொடர்புடையது. அதே சமயம் நம் செயல்பாடுகளும் மனநிலையும் தேவைகளை விரைவாக அடைவதில் உதவும். இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம் ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்போது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது அல்லாஹ் அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதான் சொல்லப்படும் போதும் மழை பெய்யும் போதும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலைத் தேடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளி தனது நோன்பை முடிக்கும்போது செய்யும் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறந்த பிரார்த்தனை துஆ அரஃபா நாளில் செய்யும் பிரார்த்தனையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒடுக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனையைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள், ஏனென்றால் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நோயாளிகளை பார்க்கும்போது அவர்கள் மீது நன்மையை சொல்லுங்கள், ஏனென்றால் உங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பிறகும் திக்ர் மற்றும் துஆக்களைச் செய்ததாக கூறப்படுகிறது. துஆ என்பது வழிபாட்டின் சாராம்சம். மேலும் அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நமது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக கருணையின் கதவுகளை திறந்திருக்கிறான். இந்த தருணங்களை தேடுங்கள், அவற்றை நேர்மையுடன் அணுகுங்கள், மேலும் அல்லாஹ் பதிலளிப்பான் என்று முழு நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் இறைவன் என்னை அழைக்கவும் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று கூறுகிறான். அல்லாஹ் நமது அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொண்டு பதிலளிப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வின் அருளால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் சில சிறப்பு நேரங்களை நாம் இன்று அறிந்தோம். இந்த நேரங்களை நாம் இழந்து விடாமல்.